திருப்பதி செல்வோர் கவனத்திற்கு. சென்ற வாரம் செவ்வாய்க்கிழமை நானும் என் மனைவியும் திருப்பதி செல்ல வேலூர் பஸ் நிலையத்தில் திருமலை செல்லும் ஆந்திர மாநில பஸ்ஸில் ஏறி சீட் பிடித்து உட்கார்ந்தோம். பஸ் 8 மணிக்கு புறப்பட்டது. டிக்கெட் வாங்க கண்டக்டர் வந்தார். எங்கள் பக்கத்து சீட்டில் எங்களைப் போலவே தம்பதிகள் உட்கார்ந்திருந்தனர். கண்டக்டர் டிக்கெட் கேட்டு அவர் அருகில் வந்தார். அந்த நபர் பணத்துடன் ஆதார் கார்டையும் நீட்டினார். ஆதார் கார்டை எதற்காக காட்டுகின்றார்? புதிராக இருந்தது. அவர்களுக்கு டிக்கெட் கொடுத்துவிட்டு எங்கள் அருகில் வந்த கண்டக்டர், நான் 2 டிக்கெட் திருமலைக்கு என்று சொல்லிவிட்டு 500 ரூபாய் தந்தேன். அருகில் என் மனைவி அந்த ஆதார் கார்டை நினைவுபடுத்தினார். நான் உடனே கண்டக்டரிடம் கேட்டேன். அவர் சொன்னார், சீனியர் சிட்டிசன்களுக்கு 20% சலுகை வழங்கப்படுகின்றது, அதற்கு வயது ஆதாரத்திற்கான ஆதார் கார்டு காண்பித்தார் என்றார். இது எனக்கு வியப்பாக இருந்தது. உடனே நானும் என்னுடைய ஆதார் கார்டை கொடுத்தேன். 155 ரூபாய் டிக்கெட்டுக்கு 20% கழித்து 120 ரூபாய்க்கு டிக்கெட் தந்தார். நான் பலமுறை சென்றிருக்கின்றேன். ஆனால் இந்த விஷயம் எனக்கு தெரியாது. இது நல்ல தகவல். என்னை போல் சிலருக்கு மற்றும் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். எனவே இந்த பதிவை உங்களுக்காக இந்த சேனலில் பதிவிடுகின்றேன். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.